ஹாய், ஹலோ, வணக்கம் நட்புகளே. பிரேமா காமேஸ்வரனின் கதைகளின் உலகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. விளையாட்டாக கவிதைகளில் ஆரம்பித்த இந்த எழுத்து பயணம் இப்போ வரைக்கும் தொடர முழுக்க முழுக்க நீங்கள் எல்லாரும் எனக்கு கொடுக்குற அன்பும் ஆதரவும் வார்த்தைகளும் மட்டுமே காரணம். உங்களோட அன்புக்கு என்னோட பேரன்பும் பெருநன்றிகளும். இன்னைக்கு நம்ம கேட்க போகிற கதை என் வாழ்வில் நீ வந்தது. குரலால் உயிர் கொடுத்திருப்பது சாட்சாத் உங்கள் பிரேமா காமேஸ்வரன். ஒரு பொழுதேனும் மற்றும் வேருக்கும் மண்ணுக்கும் இடைவெளியா கதைகளுக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவில் தான் இன்னைக்கு இந்த கதையும் வாசிக்க வந்திருக்கேன். கேட்டு பார்த்து சொல்லுங்க மக்களே, உங்களோட கருத்துக்களுக்காக காத்துட்ருக்கேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Prema Kameswaran Audio Novels சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கதைகளை கேட்க விரும்பும் நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களையும் மறக்காமல் சொல்லுங்க மக்களே. ஆவலாக காத்துட்டு இருக்கேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். என் வாழ்வில் நீ வந்தது. வாழ்வு ஒன்று. மானூத்து மந்தையில மாங்குட்டி பெத்த மயிலே, பொட்ட புள்ள பிறந்ததுன்னு பொலிகாட்டில் கூவும் குயிலே. பாடல் வரிகள் காற்றை நிறைத்து கொண்டிருக்க காதை கிழித்தது ஆயிரம் வாழா பட்டாசுகளின் சத்தம். அரை மணி நேரத்திற்கு விடாமல் பட்டாசுகள் வெடிக்க ஸ்தம்பித்தது மண்டபம் இருந்த இடம். பட்டாசு சத்தம் கொஞ்சமாய் குறைய செண்டை மேளம் முழங்க ஆர்ப்பாட்டமாக உள்ளே நுழைந்தனர் சீர்வரிசை எடுத்து வந்திருந்த உறவினர்கள். சீர் எடுத்து வந்த உறவுகளுக்கு நடுவே கம்பீரமாய் வந்த தனது தம்பி ரத்னவேல், தாய் கஸ்தூரி, தந்தை ஞானவேல் ஆகியோரை ஓடிப்போய் வரவேற்றாள் கௌரி. முகம் முழுவதும் பூவாய் மலர்ந்திருக்க தன்னை நோக்கி வந்த தனது மகளையும் அவள் பின்னே வந்த அவளது கணவனான சங்கரையும் கண்டவர்களின் முகம் இன்னும் சந்தோஷத்தில் மலர, அவர்களுக்கு பின்னே வந்த சங்கரின் குடும்பத்தை கண்டவர்களின் முகம் சற்றை நொடிகளுக்கெல்லாம் கன்றி மீண்டும் சரியானது. சங்கரின் தாய் ராதாவும் தந்தை சுந்தரமும் வந்தவர்களை முகம் மலர வரவேற்று அழைத்துச் செல்ல கொண்டு வந்திருந்த தட்டுக்களை எல்லாம் அடுக்கி முடித்தனர் கௌரியின் குடும்பத்தினர். கௌரி சங்கர் இருவரின் அருந்தவ புதல்வி அனுஷ்காவின் காதணி விழா பிரம்மாண்டமாக நடந்து கொண்டிருந்தது அந்த மண்டபத்தில். இத்தனை நேரமாக காத்து கொண்டிருந்த தாய்மாமன் வந்து சேர்ந்தவுடன் நிகழ்ச்சி கோலாகலமாக ஆரம்பமானது. அனுஷ்காவை தாய்மாமன் மடியில் அமர வைத்து மொட்டையடித்தனர். கத்தியை தலையில் வைத்த அடுத்த நொடி குழந்தையின் அழுகை சத்தம் மண்டபத்தின் அத்தனை சத்தங்களையும் மீறிக்கொண்டு கேட்டது. தனது பையில் இருந்த கைபேசியை எடுத்து அக்காவின் மகளிடம் ரத்னவேல் நீட்டிய பிறகுதான் சத்தம் சற்றே அடங்கியது.
குழந்தையை சுத்தம் செய்து அழைத்து வரச் சொல்லி காது குத்த அழைத்து வந்திருந்தவர் சொல்ல, குழந்தையை வாங்க இரு ஜோடி கரங்கள் நீண்டன. கௌரியின் தாய் கரத்தை நீட்டியிருக்க தன்னாலே கீழே இறங்கிச் சென்றது மற்றொரு ஜோடி கரங்கள். கீழே இறங்கிக் கொண்டிருந்த அந்த கரங்களை தொடர்ந்து சென்ற ரத்னவேலின் பார்வை கரங்களுக்கு சொந்தக்காரரின் முகத்தை பார்க்க முயன்றது. அவனால் முயல மட்டுமே முடிந்தது, பார்க்க முடியவில்லை. அதற்குள் யாரோ ஒருவர் கூப்பிட சென்றிருந்தார் அந்த நபர். அவனும் எழுந்து சென்று தன் மீது ஒட்டியிருந்த குழந்தையின் முடியை தட்டிவிட்டு வேறு உடை அணிந்து மீண்டும் வந்து மேடையில் அமர்ந்தான். மேடையில் அமர்ந்தவனின் பார்வை மண்டபத்தை சுற்றி சுழல அவன் எதிர்பார்த்த அந்த நபர் மண்டபத்தின் ஓரமாக நின்று பேசிக்கொண்டிருந்தார். பேசிக்கொண்டு இருந்தாள் நந்தினி. மாம்பழ மஞ்சளில் உடலெங்கும் அரக்கு கட்டங்கள் இடப்பட்டு அரக்கு நிற கரையிட்ட மென்பட்டு புடவை உடுத்தி இடைவரை நீண்டிருந்த முடியை தளரப் பின்னி மதுரையின் மல்லியை மட்டும் சூடி ஒப்பனைகள் செய்யாமலேயே ஜொலித்த நந்தினியை விட்டு அவன் பார்வை எங்கும் நகர முடியாத வண்ணம் இருந்தது. அவன் பார்வையை கட்டி இழுத்த நந்தினியோ தன் முன்னே நின்று கொதித்து கொண்டிருந்த தமக்கையை எப்படி சமாதானம் செய்வது என்று புரியாமல் விழித்து கொண்டிருந்தாள். அக்கா ப்ளீஸ். தங்களை கடந்து சென்ற உறவினரை பார்த்து தலையசைத்து புன்னகை செய்தபடி கெஞ்சலாக தமக்கையிடம் பேசிக் கொண்டிருந்தாள் நந்தினி. என்னடி அக்கா ப்ளீஸ்? அவளின் எதிர்ப்புறம் வந்த பெரியப்பா மகனிடம் புன்னகைத்து தலையசைத்தபடி தங்கையிடம் காய்ந்தாள் சாரதா. அக்கா ப்ளீஸ், இங்க வேணாம். அக்காவின் கையை பிடித்தபடி அவளின் நேர்பார்வை பார்த்து நந்தினி சொல்ல, எங்க வேணானா வேற எங்க பேசுறதா? கடுகடுத்தாள் சாரதா. அக்கா ப்ளீஸ் அக்கா, கொஞ்சம் அமைதியாரு, ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் இருக்காங்க. முகத்தில் புன்னகையை வாட விடாதபடி தமக்கையை சரி செய்ய நந்தினி பெரும்பாடுபட, அதுக்கு என்று வேகமாக கேட்டவள், அடுத்தவங்க வீட்டில் எப்படா சண்டை வரும்னு காத்துட்ருக்க நாலஞ்சு பேரும் இங்கே இருக்காங்கக்கா, அவங்க வாய்க்கு நாம் எதுக்கு அவள அள்ளி கொடுக்கணும், தயவு செஞ்சு அமைதியாரு என்ற நந்தினியின் பதிலில், அப்ப நான் தான் சண்டை போடுறேனா? போலியாக ஒட்ட வைத்திருந்த புன்னகையும் உதிர்ந்து போக கோபமாக கேட்டாள் சாரதா. அக்கா நான் எப்பக்கா அப்படி சொன்னேன்? அதிர்ந்து போய் அக்காவிடம் கேட்க, அமைதியாருன்னு சொல்ற? பாய்ந்தாள் தங்கையின் மீது. வேற என்னக்கா பண்ண முடியும்? ஓய்ந்து போனவளாக ஓரமாக போடப்பட்டிருந்த இருக்கையில் தமக்கையை இருத்தி தானும் அவள் அருகில் அமர்ந்து கேட்டாள் நந்தினி. அதை சொல்லு, என்ன பண்ண முடியும் உன்னால மட்டும்? ஒப்புக்கொள்வதை தவிர வேறு வழியில்லை சாரதாவிற்கும். அக்கா, தங்கையின் தீனமான குரலில், விடேடி, நீயும் தான் என்ன பண்ணுவ என்று கூறியபடி தங்கையை பாவமாக பார்த்தாள் சாரதா. என்னாச்சுக்கா?
அந்த அம்மா நார் நாரா கிழிச்சு தொங்க விடுதுடி. ஓய்ந்து போன குரலில் சாரதா சொல்ல அமைதியாகி போனாள் நந்தினி. நூற்றி ஒரு தட்டாண்டி அந்த அம்மா போய் எண்ணி பார்த்துட்டு வந்து கத்துதுடி. ரெண்டு வாரத்துக்கு முன்ன உன் பொண்ணு பெரிய பொண்ணானதுக்கு உன் தம்பி அடுக்குன ஆயிரத்தொரு தட்டை எடுத்து வைக்கிறதுக்கு வீடு காணாமல் தவிச்சு போயிருக்கேன். அப்பேற்பட்ட உன் தம்பிக்கு அவங்க பொண்டாட்டி வீட்டு பக்கம் வெறும் நூற்றி ஒரு தட்டு தான் வைக்க முடிஞ்சிச்சான்னு எடக்கா கேட்டுட்டு போகுதுடி என்று சில நொடிகளுக்கு முன்பு தன்னை வறுத்தெடுத்த மாமியாரின் வார்த்தைகளை சாரதா அப்படியே சொல்ல, அக்கா, வேறு வார்த்தைகள் வரவில்லை தங்கைக்கு. அந்தம்மாவும் பேசாம என்னடி பண்ணும்? பொண்ணு பெரிய பிள்ளை ஆயிடுச்சுன்னு சொல்லி கால் பண்ணா என் பொண்டாட்டி வருவா, தண்ணி ஊற்றி உட்கார வைங்க, எங்கள் கையில் எப்போ காசு இருக்குமோ அப்போ நாங்கள் சொல்கிறோம், விசேஷம் வைங்கன்னு சொன்னவன் தானே. ஆதங்கத்தோடு ஆத்திரமும் வெளிப்பட்டது தன் தம்பியின் செயலால். விடுங்கக்கா. அவள் கரத்தை பற்றி தட்டி கொடுக்க, ஒத்த பொண்ணுடி, கருவேப்பிலை கொத்து மாதிரி ஒத்த பிள்ளைய பெற்று வச்சிருக்கேன். இன்ன வரைக்கும் அந்த பிள்ளைக்கு இவன் என்னடி செஞ்சிருக்கான்? புள்ள பிறந்ததுக்கு காது குத்துக்கு எல்லாத்துக்கும் அம்மாவும் அப்பாவும் தான் செஞ்சாங்க. இப்போ நீ செஞ்சிட்டு இருக்க. அப்ப எல்லாம் கல்யாணம் ஆகாத சின்ன பையன் சொல்லி விட்டாச்சு. அதே மாதிரி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் இவன் இஷ்டத்துக்கு இருந்தா என்னடி அர்த்தம்? இவன் கையில காசு வந்ததுக்கு அப்புறம் தான் விசேஷம் வைக்கணும்னு சொன்னதுக்கு அமைதியா இருக்கிற என் புருஷனே பொங்கிட்டாரு. என் மாமியார் என்னை போட்டு மென்னு துப்புது. பிள்ளைக்கு தண்ணி ஊத்துறதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு கூட வாங்கிட்டு வராம ஒரு முழம் மல்லிகைப்பூவும் அரை கிலோ ஸ்வீட் பாக்ஸும் வாங்கிட்டு வந்தாங்கடி. இவன் செய்யாம விட்டதுக்காக ஒரு பேச்சுனா இப்படி இவன் விசேஷம் வச்சு செய்முறை வாங்குறதுக்கு எத்தனை வருஷத்துக்கு என்னை பேச காத்திருக்கோ தெரியல. ஆல்ரெடி ஆரம்பிச்சிடுச்சு. என்னமோ சின்ன பையன் ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லிட்டு இருந்தா அதான் மாமியார் வீட்டில் எப்படி வாங்கணும்னு வளமை தெரிஞ்சிருக்கே அவனுக்கு. அப்போ தாங்கூட பிறந்தவங்களுக்கு செய்யணும்னா மட்டும்தான் அவனுக்கு தெரியாம போயிடுமான்னு வண்ண வண்ணமா கிழிக்குதுடி. கொட்டி தீர்க்க ஆள் கிடைத்த வேகத்தில் அடைமழையாய் தன் மனக்குமுறல்களை சின்னவளிடம் கொட்டி தீர்க்க, அக்கா விடுக்கா. சங்கரின் செயல்களை உணர்ந்தவள் வேறு என்னதான் சொல்லி சமாதானம் செய்ய முடியும்? இந்த அழகுல என் புள்ள காது குத்து வச்சிருக்கேன், அத்தை முறைக்கு இருபத்தோரு தட்டு வச்சிடுன்னு சொல்றாண்டி. மொய்யா இது நாள் வரைக்கும் உனக்கு செஞ்சது எல்லாம் கணக்கு பண்ணி எழுதிடு, இல்லைன்னா என் பொண்டாட்டி வீட்டில் என்னை மதிக்க மாட்டாங்கன்னு கூசாம பேசுறாண்டி. அப்படி என்னடா நீ எனக்கு செஞ்சேன்னு கேட்டதுக்கு லிஸ்ட்டு கொடுக்குறாண்டி. அதை அத்தனையும் அப்பா வாங்கி கொடுத்தது. வீட்டு கிரக பிரவேசத்துக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுத்தானா. என்னோட குழந்தை கல்யாணத்துக்கு எழுதுனது எல்லாத்தையும் சேர்த்து முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வருதான். மொய்யா எழுதிடுன்னு சொல்கிறாண்டி. என்கிட்ட சொல்லியிருந்தா கூட ஏதாவது சமாளிச்சிருந்திருப்பேன். என் புருஷனுக்கே நேராக ஃபோன் பண்ணி பேசி தொலைஞ்சிருக்காண்டி. அந்த மனுஷன் மூஞ்ச பார்க்க முடியல, ஒரு வார்த்தை திருப்பி பேச முடியல. இந்த விஷயம் மட்டும் என் மாமியாருக்கு தெரிஞ்சிச்சு, அத்தோட சோலி முடிஞ்சிச்சு.
எள்ளாய் வெடித்து சிதறியவளை என்ன சொல்லி குளிர்விக்க என்று யோசித்துக் கொண்டிருக்க அந்த நேரம் பிள்ளைகளை தேடி வந்தார் ராதா. தன் மகள்கள் இருவரும் பேசிக் கொண்டிருப்பதை பார்த்த ராதா அவர்கள் அருகே வர தாயை பார்த்த சாரதா இன்னும் பொங்க ஆரம்பித்து விட்டாள். தாயும் இளைய மகளும் கையை பிசைந்து கொண்டு மூத்த மகளின் முன்னே நின்றிருக்க, இவன் எனக்கு செய்யாம விட்டது கூட எனக்கு பிரச்சனை கிடையாதும்மா, இவன் செஞ்சுதான் எனக்கு நிறைய போகுதா, இல்லை இப்படித்தான் செய்யணும்னு நான் அவனை படுத்தி எடுக்கிறேனா? ஆனா இந்த பையன் வாயை விட்டு வாங்கி கட்ட வைக்கிறாம்மா. உங்க மாப்பிள்ளையே இத்தனை நாளாக அவன் செஞ்ச மொய்யெல்லாம் கணக்கு பண்ணி எழுதலான்னு தான் சொன்னாரு. இவன் ஃபோன் பண்ணி கணக்கா இந்த மாதிரி செய்யணும்னு சொல்லி தொலைக்கவும் அந்த மனுஷனுக்கு கிர்ருன்னு ஏறிடுச்சு. வாயை வச்சுட்டு சும்மா இருந்து தொலைய மாட்டானா அவங்க மகன்? தாயிடமும் தன் மனக்குமுறலை கொட்டியவள் அவரும் பரிதாபமாக விழிப்பதைக் கண்டு, விடுங்கம்மா என்றாள் சட்டென அவரை தேற்றும் வண்ணம். இப்போ என்னம்மா என்றாள் நந்தினி சோர்வுற்ற குரலில். மேடையை தாய் பரிதாபமாக பார்க்க கௌரியின் சொந்தங்கள் மொத்தமாக கூடியிருக்க இவர்களின் தந்தை சுந்தரம் மட்டும் தனியாக நின்று கொண்டிருந்தார். அவரை கவனிக்க அங்கே யாரும் இல்லை. கவனிக்க வேண்டிய சங்கரோ அவரை கொஞ்சமும் சட்டை செய்யாமல் மனைவியின் சொந்தங்களோடு பேசிக் கொண்டிருக்க பற்றி கொண்டு எரிந்தது சாரதாவிற்கு. சாரதாவின் புகுந்த வீட்டில் முக்கியத்துவம் இருக்காது என்றாலும் இந்த அளவுக்கு மனதை நோகடிக்கும் வண்ணம் நடத்த மாட்டார்கள் அவளது குடும்பத்தை. மாப்பிள்ளை வீடு என்ற ஜம்பம் இருக்குமே தவிர மற்றவர்களிடம் விட்டு கொடுத்து மரியாதை குறைவாக நடத்த மாட்டார்கள். மதியழகன் விடுவது இல்லை என்பதுதான் உண்மை. இருக்கும் அனைத்தையும் உடன் பிறந்தவர்களுக்கும் பின்னர் தன் பிள்ளைகளுக்கும் கொட்டி கொடுத்துவிட்டு அமைதியாய் செல்லும் சுந்தரத்திற்கும் கணவன் வாக்கு கடவுளின் வாக்கு என்று எண்ணி வாழும் ராதாவிற்கும் எதிர்த்து பேசத் தெரியாது. அதனாலேயே ஆட்டமாக ஆடியது கௌரியின் குடும்பம். பேசத் துடித்த சாரதாவையும் அவர்கள் அடக்கி வைத்துவிட எல்லையில்லாமல் சென்று கொண்டிருக்கிறது அவர்களின் அராஜகம். அதன் உச்சம்தான் இந்த நிகழ்வு. ஊர் உறவுகளில் பெண் பிள்ளைகளுக்கு செய்து வாழ்க்கையை தொலைத்த ஆண்களை பற்றிய கதைகள்தான் அதிகம். ஆனால் இவர்களின் வீட்டில் அனைத்தும் தலைகீழ். ஆண் பிள்ளையான சங்கருக்கு நிலையான வருமானம் என்பது இல்லை. ஆகையால் மத்திய அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கும் மனைவியின் சொல்லே மந்திரமாகி போக அவனை பெற்றவர்களும் உடன் பிறந்தவர்களும் எட்டிக்காயாய் கசந்தனர். பொறுப்புகளை சுமக்க தயங்கும் ஆண்மகனாக அவன் இருந்தாலும் நந்தினி அவனுக்கும் சேர்த்து செயல்பட உற்றம் சுற்றங்களின் வாயில் அரைப்படாமல் தப்பித்துக் கொண்டிருக்கிறது அவர்களின் வாழ்க்கை. தந்தையின் நிலையை கண்ட மக்களுக்கு மற்றதெல்லாம் பின்னுக்கு செல்ல விரைந்தனர் மேடையை நோக்கி. சங்கரிடம் செல்ல விளைந்த சாரதாவின் கையை பற்றியபடி தந்தையை நோக்கி சென்ற நந்தினி அவர் அருகில் நின்று கொள்ள இரு பெண் மக்களுக்கு நடுவே சற்றே ஆசுவாசமாக உணர்ந்தார் சுந்தரம். குடும்பம் உடையாமல் பாதுகாக்க பல விஷயங்களை வெளியில் சொல்ல விடாமல் நந்தினி கடக்க அவ்வாறே கடந்து போகுமோ காலமும்? காலம் தன் கண்ணாமூச்சி ஆட்டத்தை இனிதே தொடங்கியது.
நேரம் ஒதுக்கி கதையை கேட்ட நட்புகள் அனைவருக்கும் பேரன்பும் பெருநன்றியும். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Prema Kameswaran. நன்றி, வணக்கம்.